பிரமிக்க வைத்த I J K மாநில மாநாடு. திக்கு முக்காடிய திருச்சி சிறுகனூர். அலை கடலென திரண்ட I J K சகோதர சகோதரிகள். வெற்றி முழக்கமிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள். உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
சென்னை நொளம்பூர் பகுதியில் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை என்று மாணவ மாணவிகள் பெற்றோர் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை நொளம்பூர் பகுதியில் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். பள்ளியின் தலைமை ஆசிரியராக சாந்தி என்பவர் பணியாற்றி வரும் நிலையில் இன்று திடீரென பள்ளி முடிந்தவுடன் மாணவ மாணவிகள் பெற்றோர் ஒன்றிணைந்து பள்ளி முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது பள்ளியில் குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, மின்விசிறி வசதி உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதியும் இல்லை என்றும் விளையாட்டு திடல் கூட தங்களது பள்ளியில் இல்லை என்றும் குற்றம் சாட்டினர். கழிப்பறைகள் முழுவதும் கழிவுநீர் நிரம்பி துர்நாற்றம் வீசுவதால் இயற்கை உபாதைகளை கழிக்க முடியாமல் வீட்டிற்கு செல்லும் அவல நிலை இருந்து வருவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தலைமை ஆசிரியரிடம் புகார் தெரிவித்தால் உரிய நடவடிக்கை எடுக்காமல் அரசியல் தலைவர்களை குறிப்பிட்டு மிரட்டு விடுப்பதாகவும் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நொளம்பூர் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
கொசு கடிச்சு அவனுக்கு ஜுரம் வந்துச்சு, டெங்கு ஜுரம் வந்துச்சு. எனக்கு ப்ரைவேட்டில் பார்க்க வசதி இல்லை, கவர்மெண்ட்டில் தான் பார்த்தேன். அங்கே க்ளீன் கிடையாது. நான் ப்ரைவேட்டில் கடன் வாங்கி பார்த்தேன். மறுபடியும் அனுப்பிச்சா அவனுக்கு ஏதாச்சும் வந்துரும்ன்ட்டு நான் நிப்பாட்டிட்டேன் ஸ்கூலில். அதனால டிசிக்கு எழுதி கொடுத்துருக்கேன். பொண்ணுக்கும் வந்து அப்பப்போ ஜுரம் வருது. ஸ்கூல் க்ளீன் இல்லை, தண்ணி இல்லை, பாத்ரூம் இல்லை, கீழே பெஞ்சு இல்லை, கீழே உட்கார வைக்கிறாங்க. அப்போல்லாம் மழை காலம், பனிக்காலம், கீழே உட்காரக்கும் அவளுக்கும் ஜுரம் ஜுரம் வருது. அதனால் அவளையும் நான் ஸ்கூல்லேருந்தே நிப்பாட்டிட்டேன், அனுப்ப மாட்டேன், எனக்கு டிசி கொடுத்துருங்கன்ட்டு. பையனுக்கு ஏற்கனவே நான் லெட்டர் கொடுத்துட்டேன் டிசிக்கு. இப்போ வந்து வாங்கிட்டு போக சொன்னாங்க. வந்தால் இப்போல்லாம் கிடைக்காது, இன்னும் கவர்மெண்ட் வந்து ஆர்டர் வரல, நீங்கள் வந்து எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வரணும். பொண்ணுக்கு லெட்டர் கொடுத்தா லெட்டர் இப்போ வாங்க மாட்டேன்றாங்க டிசிக்கு, நீங்கள் இப்போ கிடைக்காது அப்படின்னு கொஞ்சம் ரஃப்பாக பேசுகிறாங்க சார்.
என் பொண்ணு என்ன பண்ணுச்சு, பாத்ரூம் கூட இல்லை ஸ்கூலில், ரொம்ப பாத்ரூம் போகிறது கஷ்டம் இருக்குது, குடிக்க தண்ணியெலாம் பூச்சி இருக்குதான், அது குடிச்சிட்டு ரெண்டு நாளாக வயிற்று வலி சொல்லிச்சான் பொண்ணு. அப்புறமேட்டு டிசி வாங்குறதுக்கு ஒரு நானூறுரூவா பணம் கட்ட சொன்னாங்க. பணம் கட்டேன், பொண்ணுக்கும் பணம் கட்டினேன், அவங்களுக்கும் பணம் கட்டினா. பாத்ரூம் போகிறதுல வந்து வீட்டில் தான் வந்து போகிறாங்க எங்கள் பசங்க, வீட்டில் தான் போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க பசங்க, அது ரொம்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் சொல்ல வராங்க. அதுக்கு தான் ஹெச்எம் வந்து ஆ ஃபேனு கிடையாது, லைட்டு கிடையாது. கேட்டாக்க பசங்க சொல்கிறாங்களா, அவங்க வீட்டில் இருந்து எடுத்து வந்து வச்சுக்கோங்க அப்படின்றாங்களாம். வீட்டில் வைக்கிறதுக்கு இதுக்கு எதுக்கு ஸ்கூல் நடத்துகிறாங்க அவங்க வந்து? லைட்டு ஃபேனு கூட இல்லாமல் வெளில வந்து எழுதுறாங்களாம். மழை டைமில் வந்து வெளில உட்கார வைக்கிறாங்களா சேரில், அப்படிதான் பண்ணுறாங்க அவங்க.
ஹெச்எம்கிட்ட நிறைய அப்ரோச் பண்ணோம், இந்த மாதிரி ஸ்கூல் ரீதியாக இதெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம் மேம், என்ஜிஓ கூட்டிகிட்டு வந்தெல்லாம் பேசணும். அவங்க வந்து அதுக்கு அலோவ் பண்ணவே இல்லை. நீ வந்து பேசாத, நீ வந்து காசை மட்டும் என்ஜிஓ கூட்டிகிட்டு வரும்போது அவங்கள்ட்ட வந்து நீ வந்து காசை கொடு, இந்த இது கட்டணம் பில்டிங் கட்டி தரது இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ மாதம் மாதம் காசை மட்டும் கொடுக்குற வேலையை பாருன்னு சொல்லிட்டு ரொம்ப உதாசீனப்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயம் தெரிய ஆரம்பிச்சது. ஹெச்எம் தான் இதை இந்த ஸ்கூலுக்கே பிரச்சனை, இந்த ஸ்கூலுக்கு ஒரு நல்ல விஷயம் கொண்டு வந்தாலும் அதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறது இந்த ஹெச்எம் மட்டும்தான்.